மழை நாள் ஸ்டார்ட் ஆக போது. வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மருந்து குழம்பு சாப்பிட்டா சளி இருமல் பிரச்சனை இருக்காது. வாங்க மருந்து குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு சட்டியில 2 டேபிள் ஸ்பூன் மல்லி, 1 டேபிள் ஸ்பூன் வால்மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் ஓமம், கொஞ்சம் பெருங்காயம், ஒரு சின்ன துண்டு சித்திரத்தை, ஒரு சின்ன துண்டு சுக்கு, கொஞ்சம் திப்பிலி, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். மருந்து குழம்பு பாடியை ஹீட் ஆக்கும், அதனால நல்லெண்ணெய் தளர சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், 10 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி வெந்ததும் 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ 1.5 டேபிள் ஸ்பூன் அரைச்சி வச்ச பவுடர் ஆட் பண்ணி கூடவே 1 கப் புளி கரைச்சல், தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரப்ப ஒரு சின்ன பீஸ் வெல்லம் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணால் மருந்து குழம்பு ரெடி.